இன்னைக்கு என் கையில் வந்து என் பேங்க்ல வந்து ஜீரோ காசு இருக்கு. ஜீரோ காசு, ஜீரோ காசு. என்னுடைய புத்தக அலமாரியில் இருக்க புத்தகங்கள் 2 கோடி ரூபாய்க்கு புத்தகம் இருக்கு. And I will buy again. I'll buy for my daughter. I'll buy for my so many daughters are there. By the time I die, I'll give all my books to other people. That is my saving. That is my investment. புத்தகம் வாங்க, புத்தகம் வாங்கிட்டே இருக்கணும். புத்தகம் வாங்க. Thank you so much. Happy new year. நீங்கள் சார், எனக்கு அருண் ரொம்ப பிடிக்கும். அருணை பற்றி பேசவே இல்லை. ஒரு மெசேஜ் போட்டிருந்தான் ரொம்ப சோகமாக, என்னை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னு. அருணை எப்படி வாழ்க்கையில் அவாய்ட் பண்ண முடியும்? நான் சந்தித்த ஒரு மாணிக்கம் அவன். அவனை எப்படி நான் அவாய்ட் பண்ண முடியும்? நிறைய பளு. ஸோ அதனால் அவ்வளோ பளு. அப்புறம் அன்றைக்கி போட்டவொடனே எனக்கு ரொம்ப அவன் நிறைய சொன்னான், ஃபோன்லாம் பண்ணான், எனக்கு நிறைய ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. ஆனால் அது வந்து அவனை நிராகரிக்கிறதும் கிடையாது. நிராகரிக்கவே முடியாத ஒரு தங்கம், ஒரு வைரம் அவன் ஆக்சுவலி. அப்போ நான் சொன்னேன், இல்லைடா அப்படிலாம் இல்லைடா, நான் வந்துடுறேன் அப்படின்னு இந்த இதுக்கு வந்தேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்ததுனால இவ்வளோ பேரை பார்க்க முடிச்சு. I am very proud. நண்பர்களே, நீங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான இரவு இந்த இரவு. இந்த இரவு இன்னைக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷத்தோடு வெளியே போகிறேன். நிறைய பேரை நான் வந்து கை கொடுத்து வெளியே இழுத்துட்டேன். நிறைய பேரை கை கொடுத்து வெளியே இழுத்துட்டேன். புரிஞ்சுக்கங்க ஆக்சுவலாக. Thank you so much. Happy new year.
Kana TV நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குற பியூர் சினிமா மூலிமா எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வாய்ப்பு. கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 37 வயசு முடிஞ்சு 38 வயசாகுது. நான் என்னுடைய கனவு இயக்குனராக, என்னுடைய லட்சிய இயக்குனராக நினைக்கக்கூடிய mysskin சாரை பார்த்தீங்கன்னாக்கா வந்து மீட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சது. இந்த வாய்ப்பில் அழகாக அவர் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு அவர் கையாலே பார்த்தீங்கன்னாக்கா வந்து எல்லாருக்கும் விஷ் பண்ணி ஹேண்ட்ஷேக் பண்ணி ஹாப்பி நியூ இயர் சொன்னார். நிறைய மக்கள் இங்கே வந்தவங்க, பெண்கள் ஆண்கள் எல்லா வயதும் கலந்து இங்கே வந்திருந்தாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து mysskin சாரை தன்னுடைய அப்பாவா, அண்ணனா, தம்பியா அப்படி நினச்சி பார்த்தீங்கன்னாக்கா வந்து வந்திருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த புத்தாண்டை பல்வேறு விதத்தில் கழிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இங்கே இந்த ப்ரோக்ராமுக்கு டெல்லியிலிருந்து இந்தியாவில் பல இடத்துல வந்து வெயிட் பண்ணி mysskin சாரை பார்த்துட்டு அவருடைய கிளாஸை அவ்வளோ அருமையாக அமைதியாக இருந்து அணு அணுவாக ரசித்து பார்த்ததை என்னாலையும் பார்க்க முடிஞ்சுது.
இந்த வாய்ப்பு எனக்கு பியூர் சினிமா மூலம் மட்டும்தான் கிடைச்சது. பியூர் சினிமா ஏற்கனவே ஒரு 17 வருஷமாக தன்னுடைய சினிமா பணியை செவ்வனே செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் mysskin சாருடைய இந்த கிளாஸு நைட்டு தொடங்கி நியூ இயர் கேக் கட்டிங் முடிஞ்சு அழகாக ஒரு 1 மணிக்கிட்ட முடிஞ்சது. மாணவர்களாக அழகாக கை கட்டி அமர்ந்து அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ ரசித்து ரசித்து பார்த்ததை நானும் கை கட்டி பார்த்தேன், கைத்தட்டி கேட்டேன். நீங்கள் இந்த வாய்ப்பை இப்போ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல, கூடிய சீக்கிரம் இது மாதிரியான அடுத்தடுத்து நிறைய மாஸ்டர்ஸுடைய கிளாஸ்லாம் நம்ம பியூர் சினிமாவில் நடக்குது. அதுக்கு நீங்கள் சிம்பிள் நம்ம பியூர் சினிமா நடத்தக்கூடிய இந்த மாதிரியான ஒர்க் ஷாப்பில் கலந்துக்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு சினிமா ரசிகராக இருந்தால் மட்டும் நீங்கள் போதும். சினிமா ஆர்வம் உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து பியூர் சினிமாவில் ஜெல்லாகி உங்கள் சினிமாவுடைய வாய்ப்பை நீங்கள் வந்து எளிதில் பெற முடியும். பியூர் சினிமா பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா பியூர் சினிமாவுடைய யூடியூப் சேனல் லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். நிறைய ஒர்க் ஷாப் இது மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க் ஷாப் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த ஒர்க் ஷாப் எல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்காங்க. மினிமம் சார்ஜஸ் பண்ணி தான் சில தான் கொடுக்குறாங்க. இந்த mysskin சாருடைய ஒர்க் ஷாப்பு கோடி ரூபாய் கொடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. நிறைய பேர் டைமுக்கு வராமல் இந்த மாஸ்டர் கிளாஸை மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம mysskin சாருடைய கிளாஸு ரொம்ப சூப்பராக இருந்தது.
Happy new year. நான் வந்து இப்போ வந்து ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்றல. நான் வந்து நிறைய, ஏன்னா எங்கள் ஜென் மாஸ்டர் ஒருத்தர் இருக்கான், 26 வயசு தான் ஆகுது. மாஸ்டர் 26 வயசு தான் ஆகுது மாஸ்டர், ரொம்ப ரஞ்சித். என் உடம்ப 14 கிலோ கம்மி பண்ணிட்டான், 13 கிலோவை. நான் அநேகமாக இந்த ஏப்ரல் மாதம் 6 பேக்ஸ் வந்துடுவேன். எந்த மயிருக்கு ஒரு மயிருக்கும் இல்லை. சினிமாவில் இயங்கிக்கிட்டே இருக்கலாம், சினிமாக்குள்ளதான் வந்து இயங்கணும்னு அவசியம் இல்லை. சினிமாவை நேசிங்க, தள்ளி நின்று அதை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு வர முடியுமான்னு பாருங்க. வர முடியும்னா பரவாயில்ல. எங்க அண்ணா வரல, எங்க அப்பா டைரக்டர் ஆசைப்பட்டாங்க, வரல. So what? என் படம் ஒரு படம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா so what? You think I am going to die? No. I will write a book, I will tell stories. எனக்கு சினிமா மட்டுமே இலக்கு இல்ல. I will tell you, maybe maximum ஒரு 10 or 12 years I will walk away from cinema. I will go work in a library, or I will open a bookshop, or I will go and work in one hotel or something to be with my daughter, who is very, very important to me. And I will keep coming to Pure Cinema to give a talk like this on the first year, every year. Thank you so much.
கொஞ்சம் உங்களுக்கு எனக்கு தெரியும், ரொம்ப ஆவலோட வந்திருக்கீங்க. நான் சும்மா அப்படி வந்து போட்டுமா? என்ன சொல்றீங்களா? சும்மா அப்படியே கட்டி பிடிச்சுக்கோங்க. ஏன்னா I know you that you guys, some of the guys missing. Thank you. கட்டி பிடிக்கிற டைம் இல்லை.
கிரௌடா வராதீங்க, அவர் வராரு, பேச விடுங்க.
திரைத்துறையில் வந்து ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னாக்கா முதல்ல நீ என்னவா இருக்கணும், உன் தகுதி எப்படி நீ வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், உன் தகுதியை வந்து எப்படி புத்தகத்தை வாங்கி மதிப்பை ஏற்றிக்கணும் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா சார் சொல்லும்போது, ஓ நம்ம வந்து எவ்வளோ பின்தங்கியிருக்கோம் அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. புத்தகத்தை வாங்குறதுக்காக அவர் உதாரணம் சொல்லும்போது, நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன செலவை சேர்த்து வச்சு ஒரு புத்தகம் வாங்குங்க, அந்த புத்தகம் உங்கள் லைஃப்பில் கடைசி வரைக்கும் கூட வரும் அப்படின்னு சொன்னார். சூப்பர். இந்த டைமில் வந்து இந்த வாய்ப்பை கொடுத்த பியூர் சினிமாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு, இப்படி ஒரு அருமையான ஆழமான வகுப்பு எடுத்த ஆசான் mysskin சார் அவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, நம்ம kana tv நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி சினிமா அப்டேட் மட்டும் இல்லாமல் சென்னையை சார்ந்த நிறைய வீலாக் வீடியோவும் போட போகிறோம். மறக்காமல் இருங்க. நன்றி, வணக்கம்.